ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 2 வருஷத்தில் நான் எவ்வளோ கோல்டு சேவ் பண்ணேன் அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருக்கெல்லாம் கோல்டு சேவிங் பண்ணுறது, கோல்டு சேவிங் பண்ணிட்டுருக்கீங்களோ அவங்கெல்லாம் லைக் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 வருடத்தில் நான் வாங்கிய கோல்டு எவ்வளோ அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எப்போலேருந்து சேமிக்க ஆரம்பித்தேன் அப்படின்ட்டு. அதாவது 2022லேருந்து தான் நான் சேமிக்கவே ஆரம்பித்தேன். 2022லேருந்து 24க்குள்ளே இந்த 2 வருஷத்தில் நான் எவ்வளோ சேமித்தேன், என்ன நகை வாங்கினேன் அப்படி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2022ல் 2 சவரன் வாங்கினேன், 23ல் 4 கிராம் வாங்கினேன், 24ல் 12 கிராம் வாங்கினேன். இதை எப்படி நான் சேவ் பண்ணி வாங்கினேன் அதை பற்றி தான் இப்போ வீடியோ. வாங்க பார்க்கலாம். டோட்டலாக வந்து 4 சவரன் வாங்கியிருக்கேன். என்ன நான் பொருள் வாங்கினேன்னா காயினாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். அதை காட்டுறேன் உங்கள்கிட்ட. எப்படி வாங்கினேன்னா, நான் மேரேஜ் ஆகி எனக்கு மேரேஜ் ஆனது வந்து 2012, 12லேருந்து 21 வரைக்கும் சேவிங்ஸுங்கிறது சுத்தமாக கிடையாது. அதை பற்றி ஒரு தாட்டோ ஒரு எண்ணமோ எதுவுமே எனக்கு வந்து இருந்ததில்லை. அதை பற்றியும் தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 2 கேர்ள் பேபி, அதுவும் 2 கேர்ள் பேபிஸ்னாலே தெரியும், பேபிஸ்னாலே கேர்ள்ஸ்னாலே நமக்கு மெயினாக தேவைப்படுறது வந்து நகை தான். நகை தான் வந்து எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க. அப்படி இருந்தும் அதுக்கப்புறம் தான் பிள்ளைங்க வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கோல்டு மேலேயே ஒரு தாட்டு வந்துச்சு. அதை சேமிக்கணும், பிள்ளைகளுக்காக சேமிக்கணும் அப்படின்னு ஒரு தாட்டு வந்துச்சு. அதுலேருந்து தான் நான் சேமிக்க ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நியூ மேரேஜ் ஆனவங்கெல்லாம் இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் சேமிக்க ஆரம்பிங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன். 2012லேருந்து 21 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் 12 வருஷமாக நான் என்கிட்ட சேவிங்ஸே இல்லை. 2022லேருந்து தான் கொஞ்சமாக, அந்த 21லேருந்து நான் சேவிங்ஸ் பண்ணி 2022ல் அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு கூட வந்து எனக்கு கொஞ்சம் தெரியாமல் இருந்துச்சு. இந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும், நீங்களும் சேவ் பண்ணலாங்கிறதுக்காகத்தான் இந்த நான் சொல்கிறேன். 22ல் தான் கோல்டோட ரேட் வந்து அப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. 22ல் நான் ஒரு பவுன் வாங்கும்போது எவ்வளோ இருந்துச்சுன்னா 36,000 ரூபாய் கிட்டே இருந்துச்சு ஒரு பவுன். இப்போ அதே வந்து 60,000 ரூபாய் கிட்டே வந்துருச்சு, டபுளாக வாங்கிடுச்சு. ஒரு பவுன் வாங்குற இடத்துல இப்போ 2 பவுன் வாங்குற காசு இருந்தால் தான் நம்மளால் வாங்க முடியும். அந்த அளவுக்கு வந்து விலை கூடிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் 2021ல் தான் சேவிங்ஸு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், எந்த மாதிரி வாங்கினேன்னா, இதை பாருங்கள், இதுதான் நான் வாங்கின கோல்டு காயின். நான் எப்படி சேவிங்ஸ் பண்ணி எப்படி வாங்கினேன்னா, டெய்லி சேவிங்ஸ் எனக்குள்ளேயே வந்து நான் டெய்லி வந்து பாலுக்குன்னு 50 ரூபா கொடுப்பாங்க. அதில் வந்து 20 ரூபா 25 ரூபாக்குள்ளே மினிமம் வாங்கிட்டு மிச்சம் 30 ரூபாயை வந்து சேவ் பண்ணுவேன். எப்பயுமே சேவ் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் வந்து 2022 நான் வாங்கின 2 சவரன் கோல்டு காயின் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். எப்படி சேவ் பண்ணேன்னா, டெய்லி சேவிங்ஸில் வந்து 30 ரூபா டெய்லி நான் வந்து எப்படியுமே எடுத்து வச்சுருவேன். அதே வந்து மந்த்லி வந்து நமக்கு 900 ரூபாய் ஆயிரும். அப்புறம் என்னோடய குழந்தைங்க இந்த 12 வருஷத்தில் நான் இதுக்கப்புறம் தான் சேவிங்ஸே ஆரம்பிக்கிறேன். அப்போல்லாம் வந்து கிடைக்கிற காசை பிள்ளைகளுக்கு அது வாங்க, ட்ரெஸ்ஸு வாங்க, பர்த்டேக்கு செலவு பண்ண, அது கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு சேவிங்ஸே இல்லை. ஆனால் இப்போ நான் சேவிங் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து என் கையில் எவ்வளோ காசு இருக்குன்னு பாருங்கள். அது மாதிரி தான் நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சாதான் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என் குழந்தைங்க பிறந்த நாளைக்கு வந்து அவங்க தாத்தா பாட்டி கொடுக்குற காசு 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் கிட்டே கொடுப்பாங்க 2 குழந்தைங்கனால. அதை எப்படியும் நான் வந்து கம்மியான அளவுக்கு துணி எடுக்குவேன். கொண்டாடணும்னு இல்லாமல் 500 ரூபாய்க்குள்ளே ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு கேக் வந்து கம்மியாக வாங்கிட்டு மிச்ச காசை வந்து எப்படி நான் சேவ் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம்னா, ஃபெஸ்டிவல் டைமில் எங்களுக்கு ரம்ஜான் டைமில் எங்கள் அம்மா வீட்டில் வந்து காசு கொடுப்பாங்க. அப்போ அந்த காசை வந்து நான் சேவிங்ஸாகவே அப்படியே எடுத்து வச்சுருவேன். அந்த காசை நான் வந்து எடுக்கவே மாட்டேன். என் ஹஸ்பண்ட் எடுத்து கொடுக்குறத மட்டும்தான் நாங்கள் எடுப்போம். இந்த காசை அப்படியே நான் சேவிங்ஸில் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மந்த்லி சேவிங்ஸ், நான் எனக்கு கொஞ்சம் டெய்லரிங் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதில் வந்து வர்ற காசையும் வந்து நான் சேவிங்ஸாகவே பண்ணிட்டேன். இந்த 4 மெத்தடு. அஞ்சாவது வந்து என்ன மெத்தட்னா, உண்டியல் சேவிங்ஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்டியல் சேவிங்ஸ்னால் சில்லறை காசு கிடைக்கிற காசு 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா எவ்வளோ காசு கிடைக்குதோ அதை ஒரு உண்டியலில் நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருவேன் எப்பயுமே. இந்த 5 சேவிங்ஸை வந்து விடாமல் ஒரு 2021லேருந்து 2022, அதாவது 2 வருஷம் கிட்டத்தட்ட. இந்த காயின் வாங்கும்போது நான் 6 மாதமோ 8வது மாதமோ தான் வாங்கினேன் 2022. அதனால் கிட்டத்தட்ட 2 வருஷமாக நான் விடாமல் சேவ் பண்ணிவிட்டு அதை அப்படியே பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பேங்க் அக்கௌண்ட்டில் கையில் இருந்தால் செலவாயிரும்னு சொல்லிட்டு ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன், கனரா பேங்க்கில் ஓப்பன் பண்ணி அதில் சேவ் பண்ணிகிட்டே வந்தேன். கிட்டத்தட்ட வந்து எப்படி சேவ் பண்ணால் 12,000 ஒரு வருஷத்துக்கான அமௌண்ட்டை நான் கூட்டியிருக்கேன். 12,000, 3,000, 5,000, அப்புறம் அந்த உண்டியல் சேவிங்ஸில் வர்ற அமௌண்ட்டு அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எனக்கு எப்படியும் ஒரு 25,000 30,000 ரூபாய் கிட்ட வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சேவ் ஆகிக்கிட்டே இருக்கும்போது என்ன செய்யலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 70,000 ரூபாய் கிட்ட வந்துச்சு. யோசிக்கும் போது நகையோட ரேட்டு அப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. 2021ல 20,000 ரூபாய் இருந்தது. 2012ல 20,000 ரூபாய் இருந்தது. 2022ல பாருங்கள் 35,000 ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு கோல்டு மேலே ஒரு தாட் வந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து ஒரு பெரிய நகையாக வாங்கணும் அப்படின்னு தான் இருந்துச்சு. சின்ன சின்னதாக வாங்கி நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே நான் கோல்டு காயின் வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வாங்கின இந்த ரெண்டு சவரன் கோல்டு காயின் தான். நெக்ஸ்ட்டு வந்து 2023ல நான் என்ன வாங்கினேன்னா இந்த 4 கிராம் ஃபஸ்ட்டு 1 கிராம் போய் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு 1 வீக் கழிச்சு போய் இந்த 3 கிராம் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
2024ல் லாஸ்ட் இயர் நான் என்ன வாங்கினேன்னு சொல்லி வீடியோ கூட போட்டிருந்தேன். அதில் வாங்கினது தான் இந்த ஒரு 1.5 சவரன் நான் எழுதியிருக்கேன். ஒரு அரை சவரன் ப்ளச் பண்ணி தான் நான் வந்து இந்த காயின் வாங்கினேன். அதனால் அது வந்து பேங்க்கில் இருக்குது, அதை நான் திருப்பணும். அந்த 1.5 சவரன் மொத்தம் வந்து 4 சவரன் வந்து நான் 4 இயர்ஸில் வந்து சாரி 2 இயர்ஸில் வந்து சேவ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஆடம்பரத்துக்காகவோ இல்லை பெருமைக்காகவோ நான் காட்டலை, உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். நீங்களும் மணியை வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சமாக செலவழிச்சிட்டு மிச்சத்தை சேவ் பண்ணுவீங்கிறதுக்காகத்தான் நான் இந்த வீடியோக்காக காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.